ம். மாய் ஆ.
மாயை எங்கிருந்து உற்பத்தி ஆகுதுன்னா,
ம். ம்.
இந்த ஜடம் இருக்கு இல்லையா, கடைசியில நமக்கு ஒரு சுண்ணம் கிடைச்சது இல்ல, இது ரிவர்ஸ்ல பாத்தீங்கன்னா பூநீர்ல அண்டக்கல்ல இருந்து பூநீர் எடுத்தோம்.
ஆமா. ஆமா. ஆ.
இந்த பூநீர்ல இருந்து வந்து உப்பு எடுத்துட்டோம்.
ஆமா. ஆ. ஓகே.
உப்பு இருந்து உப்புல இருந்து உப்பு பளிங்கு எடுத்துட்டோம். உப்பு சுத்தி,
ஓகே. ஆ உப்பு சுத்தி பண்ணிட்டோம். ஆ.
அந்த உப்பு சுத்தியில இருந்து நமக்கு கடைசியில வந்து உப்பு கட்டு கிடைச்சது.
ம். ம். ம்.
இந்த உப்பு கட்டுக்கு அப்புறம் என்னாச்சு, அது உப்பு சுண்ணமாயிடுச்சு.
சரிங்க.
இது நீர் குறைச்சிட்டே போறோம், நீரை குறைச்சிட்டே போறோம். நீர்னா வந்து குளிர்ச்சியான வாயு, சூரிய ஒளி இல்ல சந்திர ஒளி.
ம். ஓகே சாமி. ம். ம்.
சந்திரனுடைய ஒளியிலேயே குளிர்ச்சி இருக்கு.
ம். ம். ம்.
கால்சியத்துக்கு ஆப்போசிட் சரக்கு அதுலயே இருக்கு.
ஓகே. ஆ.
சூரிய ஒளியில கால்சியம் இருக்கு, சந்திர ஒளியில அதுக்கு ஆப்போசிட் சரக்கு இருக்கு.
கால்சியம் இருக்கு. ஓகே. ஓகே சாமி. ஓகே.
ராத்திரியில இயற்கையிலே இருக்கு.
ஆ சரி. ஓகே. ஆ.
இது இதனாலதான் வந்து சன்லைட் வந்து வின்டர்ல வந்து கம்மியா இருக்கு.
ஓகே. ஆ கண்டிப்பா. ஓகே.
சன்லைட் குறைஞ்ச உடனே இது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இருக்கு, இங்க காத்துக்குள்ளேயே இருக்குது சுண்ணாம்பும் இதுவும் இங்கே இருக்கும்.
ம். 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 ம்.
சக்தி சிவங்கிற மாதிரி எப்பவுமே அது இங்க இருக்கும்.
சரி. ம்.
இது பஞ்சபூதத்துக்கு சம்பந்தம் இல்லை, இது அதுக்கு அப்பாற்பட்டு இருக்கும், எப்பவுமே இருக்கும், வெட்ட வெளியில இருந்துட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
இது
ம்.
இது என்ன பண்ணும்,
ம்.
இந்த சுண்ணம் இருக்கு இல்லையா, கடைசியில ஒரு சுண்ணம் கிடைச்சது இல்ல, இந்த சுண்ணத்தை ரிவர்ஸ்ல பாத்தீங்கன்னா நாம நெருப்பு கொடுத்து தான் அதை சுண்ணமா மாத்தணும் இல்ல,
கண்டிப்பா சாமி. ஓகே. ம். ஆமா. ஆமா சாமி. சூடு குடுத்து தான். ஓகே.
அதாவது நீரை அதுல இருந்து பிரிச்சுட்டோம்.
பிரிச்சுட்டோம். ஓகே. ஆ.
அப்ப அந்த கடைசியான ஒரு பொருள் கிடைச்சிருச்சு, சுண்ணம் கிடைச்சிருச்சு.
ஆ. சரி.
இது மாயா. இந்த ஃபைனஸ்ட் ஜிப்சம் மாயா.
ஓ!
ஃபர்ஸ்ட் கிடைச்ச ஜிப்சம் இல்ல, அது வந்து அசுத்த மாயா.
ஆ.
அசுத்த மாயாலே அசுத்த மாயா அது.
ஓ! ம். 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 ம்.
பூமி அசுத்த மாயா, அதுல அசுத்த மாயா ஜிப்சம்.
உ ம். ம். ஆ.
ஃபர்ஸ்ட் அண்டக்கல்லு.
ஆ.
இப்ப அதை எடுத்து சுத்தமா மாத்தணும்.
ஆ.
நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாயாவை மாத்தணும்.
ம். ம். பூநீர் பூநீர் கிடைச்சது.
பூநீர் கிடைச்சது, அந்த பூநீரை இன்னும் சுத்தம் பண்ணணும்.
சுத்தமான அ வெள்ள டோட்டல் ஒயிட்ல.
கடைசியில என்ன கிடைச்சது,
ம்.
சுத்தமான அசுத்தமாயா கிடைச்சிருச்சு.
அவ்வளவுதான். அதுக்கு அதுக்கு ஆ அவ்வளவுதான்.
இதுதான் மாயா. இதுதான் வந்து உலகத்தினுடைய இது அனாதின்னு சொல்றோம்ல, மாயை அனாதின்னு, இதுதான் அனாதி.
ஆமா சாமி.
இது என்ன பண்ண முடியும்? இது வந்து தண்ணீரோட சேரும்போது விரியுது இல்ல,
கண்டிப்பா. ஓகே. ஆ, ஆ.
விரிஞ்சு உலகத்தை படைக்கும்.
ஆ.
ஒடுக்கத்துல இப்படி மாறிடும்.
ஓ! ம்.
உலக படைப்பும் ஒடுக்கமும் புனீர் அண்டக்கல்லுக்குள்ளே முடியும். அவ்வளவு எளிமையா அதை முடிச்சிட முடியாது.
ம். ம்.
இது புரிதலுக்கு தான் அடிப்படை மாதிரி.
புரியுது. ம், ம், ம். ம்.
இந்த மாயா
ம்.
எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கும்.
எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கணும் இந்த இடம் படைப்புக்கா?
ஒரு கை நிறைய தானே பூநீர் கிடைச்சது, ஒரு உள்ளங்கை நிறைய பூநீர் தானே அது.
ஆமா சாமி. ம். ம். ம்.
ஆனா அதுக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்குது?
ஆமா. ஓகே. ஆ, ஆ, ஆ.
எவ்வளவு வேணா தண்ணி சேர்க்கலாம்ல.
கண்டிப்பா. ம்.
இந்த அசுத்த மாயா, இந்த கடைசியா கிடைச்ச ஜிப்சம் நமக்கு பார்த்தா சுண்ணாம்பு தெரியும். ஆனா இதுக்குள்ள எவ்வளவு வேணா, எவ்வளவு உலகங்கள் வேணா இதை வச்சு படைக்கலாம்.
ம். ம்.
அவ்வளவு கொண்டு வச்சு
ம். ம்.
ஒரு புதிய கிரகத்தையே உருவாக்கலாம். ஆனா அந்த உருவாக்குற தன்மையோ அதுக்கு வல்லபம் நமக்கு கிடையாது.
ம்.
இந்த அளவுக்கு தான் நம்மளால போக முடியும்.
Okay, okay.
படைப்பை அவன் தான் படைக்க முடியும்.
ம். ம். ம்.
ஏன்னா பருப்பொருள் நிலைக்கு இந்த இதை ஆட்டி படைக்கிறோம் அப்படின்னா, இது சுத்தமான அசுத்தமாய கிடைச்சது கடைசியில பூநீர் சுண்ணம்.
ம். ம். ஆமா சாமி. ஆ, ஆ. ஓகே.
இதை ஆட்டி படைக்கணும் அப்படின்னா அவனுடைய தேகம், இது ஆட்டி படைக்கக்கூடிய தலைவன் வந்து இந்த சுத்தமான அசுத்தமாயாவால உருவாக்கப்படாத தேகமா இருக்கணும் அவனுக்கு.
ம். ஆ. ம். ம். ஓகே.
அப்பதான் அவன் அதை இன்னும் அப்பதான் அவன் கையிலே அவன் எடுக்க முடியும், அதை கையாள முடியும். நம்ம தேகத்தை எப்படி ஒளியாக்குறது, மாத்த முடியாது.
ம். மாத்தணும்.
ஏன்னா கடைசியில இந்த இது நிக்கும், எஞ்சி நிக்கும்.
ம்.
என்ன கர்ப்பம் சாப்பிட்டாலும் எது பண்ணாலும் எஞ்சி நிக்கும்.
ம்.
யாருடைய தேகம் இந்த மலத்துக்கு அற்ப அப்பாற்பட்டு நிக்குதோ அவன் தான் இதை ஏதாவது பண்ண முடியும், அடுத்த புடம் போட முடியும்.
ம். ஆ. அப்போ உயர் பொருள் வரணும்.
புடம் போடுறதா வச்சுக்கிட்டாலும் புடம் போடுறதா வச்சுக்கிட்டாலும்
ம். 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 ம்.
அண்டக்கல் அண்டக்கல்லே புடம் போட்டுக்க முடியாது இல்ல.
வாய்ப்பில்ல. ம்.
பூநீர் தானே அண்டக்கல்ல புடம் போட முடியும். ஏன்னா அது வேற பொருள்.
ஓகே. ம். ம்.
இப்ப பூநீரை ஒண்ணு புடம் போட முடியும்னா நம்மால பூநீரை புடம் போட முடியும்.
ம். சரி, சரி. ம்.
நம்ம உடம்புக்குள்ள பூநீரை சேர்த்து நம்ம உடம்ப புடம் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. ஆ, ஓகே.
கடைசியில அந்த சுத்த அசுத்தமாய வெஞ்சி நிக்கும்.
ம்.
அதை என்ன பண்ண முடியும்?
ம்.
மாத்த முடியாது.
அதுக்கு ஒரு பொருள் வரணும். ம். ம்.
அதுக்கு இன்னொருத்தர் தான் வரணும், அது படைச்சவர் தான் வரணும்.
வேணும். ம்.
நம்மால முடியாது. அது இந்த ஓங்காரம் தான் வரும் அது.
ம். புரியுது சாமி. ம்.
அதனால இது அனாதி, இந்த பொருள் அனாதி.
ம்.
இது நீங்க புக்கை எழுதுனா ரொம்ப பிரமாதமா குழப்பலாம்.
ஆமா சாமி. ம். இந்த அ, இந்த சுத்தமான அ- அனாதி சுத்தமான சுத்தமாயா வருது இல்ல.
ம் சுத்தமாயான்னு வச்சுக்கலாம். பேரே பேரு சுத்தமாயா.
ஆ.
அது பூமி வந்தா சுத்தமாயா, பஞ்சபூதங்கள் சுத்தமாயா.
ம். ம். ஓகே.
இந்த பஞ்சபூதங்களை ஈத்தர்னு ஒண்ணு முன்னாடி வந்துச்சு, இந்த ஈத்தர் டாபிக்.
ஓகே சாமி.
கொஞ்ச நாள் முன்னாடி ஈதர்னு ஒரு பொருள் இருக்கு, அதை ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி கடைசியில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த தியரி.
ம். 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 ஓ.
இதை வேணா நம்ம ஈதர்னு சொல்லிக்கலாம் ஒரு அடையாளத்துக்கு.
ம். ம். ம்.
இந்த ஈதர் என்ன பண்ணும், இருக்கும் ஆனா கண்ணுக்கு தெரியாது.
ம். Okay okay. ஆ.
இந்த பஸ்மம் இருக்குல்ல, அண்டக்கல்ல தூளாக்கி போட்டீங்கன்னா கீழே கிடக்கிறது தெரியும்,
ம். ஓகே சாமி.
காத்துல பறக்கும்.
ம்.
அண்டக்கல்ல நல்லா தூளாக்குனா எங்கேயாவது போய் செட்டில் ஆகும்.
ம். ம். ம்.
இந்த இங்க ரூம்ல இருந்து இந்த மூலையில இருந்து அந்த மூலை போயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம் கொஞ்ச நேரம் கழிச்சு.
சரி.
கீழே படியும் வெள்ளை வெள்ளையா.
ஓகே.
இந்த மாயா அப்படி இல்லை, இந்த சுத்த மாயா மேலேயே உலாவிட்டு இருக்கும்.
ம். ம். அந்த ம். அந்த அளவுக்கு ஃபைனஸ்ட். ம்.
அந்த அளவுக்கு ஃபைனஸ்ட் இது.
ம். Okay sir.
ஆனா இதை ஓங்காரம் சொல்ல முடியுமான்னா இல்ல, அதுக்கு பேர் தான் சுத்தமாயா வித்தியாசமா வச்சிருக்கு.
இல்ல. ஆ. அது அதோட நிறுத்திக்கும்.
ஓங்காரம் ஏன் சொல்லல, இது சுத்தமாயா.
ம்.
இந்த சுத்தமாயால இருந்து அசுத்தமாயான உலக படைக்கிறது.
சுத்தமா புரியுது சாமி. ஓகே.
சுத்தமாயானா பஞ்சபூதங்கள்னு கூட வச்சுக்கோங்க.
ம்.
இதுதான் உண்மையான மண்ணுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
பஞ்சபூதங்களை மண்ணுன்னு தனியா சொல்றோம்ல, மண்ணுன்னு சொல்றது பூமியை தான் சொல்லுவோம், களிமண்ண.
ஓகே சாமி. ஆமா. ம். களிமண்.
அது இல்ல, இந்த சுத்தமாயாதான் மண்ணு.
அது இல்ல. ம். ம். படைப்புக்கு காரணம் இந்த சுத்தமாயை அப்படின்னு சொல்லிக்கலாம். ம். அப்படி சொல்லலாமா சாமி?
ஆஹ் ஆமா,
ஆ. ம். அதுதான் அந்த வார்த்தை முன்னாடி சொன்னீங்க, இதுல இருந்து எவ்வளவு வேணா படைச்சிக்கலாம் அப்படின்னு.
எவ்வளவு வேணா படைக்கலாம். என்ன எவ்வளவு வேணா படைக்கணும்னா இதோட வெளி ஸ்பேஸ் சேர்ந்துச்சுன்னா எவ்வளவு வேணா படைச்சிரும்.
அதுக்குதான் அந்த வார்த்தை.
ஏன்னா ஸ்பேஸினுடைய இயல்பே உள்ளுக்குள்ள அந்த குளுமை எப்பவுமே இருக்கும்.
ம்.
குளுமை சேர சேர இது விரிஞ்சு கூடாரம் வந்து பார்க்கும்போது மடிச்சு வச்ச மாதிரிதான் இருக்கும்.
ம். ம். ம்.
விரிச்சா எத்தனை பேர் வேணா படிக்கலாம் அதுல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் கொடுக்கும் அது.
ம்.
இதுக்குள்ள என்ன வேணா மாத்தி மாத்தி உற்பத்தி பண்ணிக்கும்.
ம்.
இது ஜடம் கிடையாது.
புரியுது.
ஜடம்ங்கிறது பூமி,
ம். புரியுது சாமி. புரியுது.
மண் ஒரு ஜடம்.
ம்.
இது எல்லாமே தங்கறதுக்கு இடம் கொடுக்குற வெளி.
ம்.
அந்த வெளி எதை வச்சு இதையெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கும்னா இந்த சுத்தமாய வச்சுதான் இது எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிக்கும்.
ம்.
அதுல இருந்து பூமி உற்பத்தி பண்ணா அப்புறம் படைப்புகள் நடத்தும்.
ம்.
இந்த பார்ட்டிகிள் வந்து
ம்.
ஸ்பேஸுக்கும், வெளின்னு சொல்றோம், வெட்ட வெளி, அம்பலம், சிவன் அம்பலத்துல ஆடுவாருங்கிறோம்ல, அந்த அம்பலத்துக்கும்
சரி. ம். நம்பலாம். ஆ. ஆ. அம். ஆ. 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 ஆ.
இந்த அசுத்தமயமான பூமிக்கும் இடையில இருக்கும் இந்த பொருள்.
ம்.
ஆனா இது பஞ்சபூதங்கள் அல்ல. இது அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஓ.
இந்த பஞ்சபூதங்கள் இதுல இருந்து உற்பத்தி ஆனது, இந்த சுத்தமாயால இருந்து இது உற்பத்தி ஆனது.
ம். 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 ம்.
ஆனா சொந்த சரி பூமி கீழே, பூமி கீழே, அதுக்கு மேல பூதங்கள், அதுக்கு மேல இது, அதுக்கு மேலதான் வெளி.
ம். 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 ஓங்காரம். ம். ம். ம்.
ஓங்காரம் கூட இல்ல,
ஓ ஓ ஓ ஓ. ம்.
வெளி.
வெளி. ம். சரி சரி சரி. ம். இந்த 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 சைவ சித்தாந்தம் அந்த பஞ்சபூதங்கள் எதுல இருந்து வருதுன்னா தன்மாத்திரையில இருந்து வருது. ஒரு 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 விஷயத்த சொல்லுது. அஹ் அப்போ அந்த ஒளி அந்த ஓசை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஊர் ஒளி ஓசை.
ஆமா, ஒளி ஓசைக்கு கீழே இது ஒளி ஓசை தான் இதை படைக்கும்.
ம்.
இதோட ஒளி ஓசை வெப்பம் மூணும் சேரும் போது இது மூணு விதமா பிரியும். அது தன்மாத்திரைகளை பிரியும்.
இந்த சுத்தமாயை. ம். இல்ல சாமி.
இந்த சுத்தமாயாவோட ஓங்காரம் சேரும்போது மூணு இருக்கு இல்லையா, மூணும் வந்து சேரும்போது வேற வேற ரேஷியோல சேர முடியும்.
ஆ. ம். ம் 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 ம்.
ஒளி வெறும் ஒளி மட்டுமே சேரும்போது ஸ்பேஸ் உருவாகும், வெளிச்சம், அதாவது வெளி ஆகாயம்னு சொல்றோம்ல, ஆகாயம் வேற, ஸ்பேஸ் வேற, வெளி வேற, அம்பலம் வேற, இங்க இருக்கக்கூடிய ஸ்கை வேற.
ம். ஓகே ஓகே ஓகே. ம். ஓ ஓ ஓ. அந்த இடம் பிரிச்சு பார்க்க முடியல சாமி. ஓகே. ஆ.
இந்த ஸ்கை இருக்கு இல்லையா, வெளி, இந்த வெளி வேற, ஆகாயம் வேற, வெளி வேற.
ம் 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 ம்.
வெளிங்கிறது இடம், ஆகாயங்கிறது பூதத்துல ஒண்ணு.
ஓ சரி சரி சரி. ஆ ஓகே ஓகே. ஆ.
வெளிதான் ஆகாயத்தை அடக்கி இருக்கும். எப்படின்னா நம்ம பூமியிலிருந்து போற வரைக்கும் ஒரு ஈர்ப்பு மண்டலம் இருக்குல்ல, அதுக்கு மேல ஈர்ப்பு சக்தி கிடையாது இல்ல, இது வரைக்கும் ஆகாயம், அதுக்குள்ளதான் மேகங்கள் இருக்கும், பூதங்களும் அதுக்குள்ளதான் இருக்கும்.
ம். ஆ. ஓகே. ஆகாயம். ம். ஓ சரி சரி சரி.
இதை தாண்டிட்டா பூதங்கள் கிடையாது, அது வெளி.
ஆ, வெளி. Okay okay.
இதே மாதிரி ஒவ்வொரு கோள்களையும் அடக்கி இருக்கும் வெளி.
ஆ.
ஒவ்வொரு கோள்களுக்கும் ஆகாயம் உண்டு.
ம். Okay okay okay.
எல்லா ஜட பொருளையும் சுத்தி ஆகாயம் உண்டு, ஸ்பேஸ் உண்டு.
ம் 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 ம்.
இந்த ஸ்பேஸுக்குள்ள பஞ்ச பூதங்கள் உண்டு. இதெல்லாம் வெளி அடக்கி இருக்கும்.
Okay okay okay. ம். சாமி இந்த தன்மாத்திரை சொல்ல வந்தீங்க. மூ- மூணு மூணு பொருள்.
ஆமா, இந்த ஓங்காரமானது இந்த சுத்த மாயாவோட, இந்த சுத்தமாயாவை புரிஞ்சுக்கிற ஒரு அசம்சன் வர்றது பெரிய விஷயம்.
ம் ம்.
இதுதான் சுத்தமாயாங்கிற அசம்சன்.
ஓகே சாமி. ம் ம் ம்
இந்த சுத்தமாயாவோட ஓங்காரம் சேரும்போது ஓங்காரம் வெளி, ஓங்காரத்துல வெளிச்சம் இருக்குல்ல, ஒளி பிளஸ் சுத்தமாயா, இது சேரும்போது வெளி உருவாகும்,
ம் ம் ம். ஆ ஓகே. ஆ. ம்
ஆகாயம் உருவாகும். இந்த வெளி இன்னும் சுத்தமாயாவோட, அதாவது பூமி உருவாக்கப்பட்ட அப்புறம் அதுவே ஸ்பேஸா மாறும்.
ம் ம் ம்
ஸ்பேஸ்னா ஆகாயமா.
ம். Okay okay okay. ம் ம்.
இந்த வெளி உருவாகணும்னாவே, அம்பலம் உருவாகணும்னாவே ஓங்காரம் சுத்தமாயாவோட சேரணும். அப்பதான் அம்பலம் உருவாகும்.
ஓ.
இப்ப இறைவன் வந்து அம்பலத்தை தாண்டினது ஓங்காரம்.
ம் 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 ம்.
அம்பலமே ஓங்காரம் கிடையாது. அம்பலத்தை தாண்டினது ஓங்காரம், அல்லது அம்பலத்தோட ஓங்காரம் இரண்டரை கலந்துருக்கு, பிரிச்சு பார்க்க முடியாது.
ஓங்காரம். ஓ ஓகே ஓகே.
இந்த வெட்ட வெளியான ஸ்பேஸ்ல வெளிச்சம் வெப்பம் எல்லாமே இருக்கு,
ம் ம் ம்.
ஆனா பிரிச்சு பார்க்க முடியாது.
ஓகே
ஆகாயத்துக்குள்ள பிரிச்சு பார்க்கலாம். பூமிக்குள்ள ஒரு இடம் குளிர்ச்சியா இருக்கும், ஒரு இடம் சூடா இருக்கும்.
ஓகே. ம்.
நமக்கு சம்மரா இருக்கும்போது யூஎஸ்ல விண்டரா இருக்கும்.
ஓகே.
இதை பிரிச்சு பார்க்க முடியும்.
ம் ம் ம்.
ஆனா வெளியில பிரிச்சு பார்க்க முடியாது. ஆ.
ஸ்பேஸுக்கு போயிட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அங்க ஓங்காரத்தை பிரிக்க முடியாது. சரி, இந்த மூணும் வந்து சுத்தமாயோட கலக்கும் போது முதல்ல வெளிச்சம் மட்டும் கலக்குதுன்னா ஸ்பேஸ் உருவாயிடும்.
ம். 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 அம்பலம்.
சவுண்டு கலந்து
சாமி.
ஸ்பேஸ்ல அசைவு உண்டாயிடும், வேவ்ஸ் உண்டாயிடும்.
ஆ, ஓகே. Okay, okay, okay. ம்.
வெப்பம் கலந்ததுன்னா அந்த வேவ்ஸ்ல உயிர்ப்பு உண்டாகும், அசைவு.
ம். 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 ம்.
இத தன்மாத்திரைகள்னு சொல்ல, இது பல மாதிரி பிரியும்.
ம். ம்.
இது வந்து ஒவ்வொன்றும் தனித்தனியா கலந்தா, அதாவது சுத்தமாயா பிளஸ் வெளிச்சம் வெளி, சுத்தமாயா பிளஸ் சவுண்டு வேவ்ஸ் நாதம்.
ம். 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 ம்.
நாதம் வேற, ஓங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒலி வே சத்தம் வேற. அதாவது நாலு வகை நாதம் இருக்குன்னு
ஓகே சாமி.
சைவ சித்தாந்தத்துல வருது நாலு வகை நாதம்.
சாமி கொஞ்சம் ஞாபகம் வரல. ஓகே. நாலு வகை ஞா- நாதமா சாமி சொல்லி தெரியல சாமி.
நாலு வகை சவுண்டு.
ஆ, சரிங்க.
பேசணும்னா பேசுறது ஒரு சவுண்டு, அந்த பேசுறதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை உள்ளுக்குள்ள உற்பத்தி ஆகும், ப்ரிப்பேர் பண்ணும், அப்பதான் பேச முடியும்.
ம். ம். ஓஹோ. ம். ம்.
டைரக்டா பேசிட முடியாது. அந்த வார்த்தை உள்ளுக்குள்ளேயே ஸ்பிளிட் ஆஃப் செகண்ட்ஸ்குள்ள உள்ளுக்குள்ள உற்பத்தி ஆகும். அதுக்கு முன்னாடி எண்ணமா இருக்கும், அதுக்கு முன்னாடி இருப்பா இருக்கும்.
ஓ. ஓ ஓ ஓ சரி சரி. Okay okay. ம்.
இப்படி நாலு நாதம் வேற. இந்த நாதத்தை உற்பத்தி பண்ணது வேற, நாதம் வேற, ஓங்காரம் வேற.
ஆ.
அவ்வளவு டீப்பு படைப்பு, அவ்வளவு டீப்பு, சிம்பிள் இல்ல.
ம். ரொம்ப. ம். ம். ம்.
சரி, இந்த ஓங்காரம் வந்து விதவிதமா இந்த சுத்தமாயோட கலந்து கலந்து கூடும்போது தன்மாத்திரைகளா மாறும்.
ம். Okay okay. ம். ம்.
முதல்ல ஒளியும் சுத்தமாயாவும் கலந்து ஸ்பேஸ் உருவாயிடும். அப்புறம் ஒளி சவுண்டும் இதுவும் கலந்து வேவ்ஸ் உருவாயிடும்.
ஓகே. ம். ம்.
இந்த வேவ்ஸ் இதெல்லாம் தனித்தனியா கலந்து உருவாகும்.
ம்.
ஒளி பிளஸ் ஒளி, சவுண்டு வெளிச்சம் ரெண்டும் சேர்ந்து சுத்தமாயோட சேர்ந்து இன்னொரு ப்ராடக்ட் உருவாயிடும்.
ஓகே. ம்.
இந்த இது
ம்.
சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
சாமி சாமி இது சொல்லிட்டே இருக்கு.
இத சொன்னா சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான்.
Okay okay. ஆ.
நாதவெளி விந்துவெளின்னு உருவாகும்.
ம்.
இது ரெண்டும் சேர்ந்து வெளிச்சமும் சத்தமும் சேர்ந்து சுத்தமாயோட கலந்ததுன்னா
ம். ம்.
நாதவெளி உண்டாகும்.
ம்.
வேவ்ஸ உள்ளடக்குன ஒரு உலகம், வெறும் வேவ்ஸ் மட்டும் இருக்கும் அதுல.
உலகம். ஓகே. ம்.
நம்ம ஏழு மண்டலங்கிற ஏழு அடுக்கு இருக்குல்ல, ஏழு அடுக்குல வந்து பல விதமான மேகங்கள் இருக்கு.
ஆமா சாமி. ம். ம்.
இந்த மாதிரி இது
ம்.
நாதவெளி உண்டாகும்.
ம்.
இதுக்கு கீழே இதுலயே வந்து ஒலி ஜாஸ்தியாகி சவுண்டு கொஞ்சம் கம்மியா ரேசியா இருந்தது, அதோட சுத்தமாயோட கலந்ததுன்னா விந்து வெளி உருவாகும்.
ம். ம்.
அது வெளிச்சம், சுத்தமா ஒளிமயமான உலகம் அது.
ம். ம்.
ம்.
இந்த வெப்பம் மூணாவதா சேரும்.
ஓகே.
இது சேரும்போது பருப்பொருளான ஜட உலகம் கொஞ்சம் கொஞ்சமா உற்பத்தி ஆகும்.
ம். Okay okay.
இது ஒரே நாள்ல உட்கார்ந்து ஆராய்ஞ்சிங்கன்னா, காம்பினேஷன் போட்டு பாத்தீங்கன்னா இந்த மேலாதாரம் ஆறுன்னு இருக்கும்.
ஆ மண்டபம். ம். என்ன சாமி? ம்.
ஆதாரங்கள் ஆறு, சக்கராஸ் ஆறு,
ஆ. ஓகே.
மூலாதார சுவாதிஷ்டானம் வருது இல்லையா, மணிப்புர அநாகதம் விசுத்தி ஆக்ஞா.
ஆமா. ஆ ஓகே ஆறு. ஓகே. ஆ ஓகே.
இது கீழ் ஆதாரங்கள் ஆறு அப்படின்னா ஜட உலகத்துக்கு உண்டான ஆதாரங்கள் ஆறு.
ம்.
இதுக்கப்புறம் ஆக்ஞா மூலாதாரமா மாறிடும். மேலாதாரம் ஆறு,
ம். ஓ ஓ ஓ சரி சரி சரி. ஆ ஓகே சாமி. ஆ ஆ. ஓ.
நாதம், விந்து, சிவம், சக்தி,
ம். ஓகே ஓகே.
பறை, பரம்.
ம். ஓ இப்படிமா. ஓ சரி.
இதையெல்லாம் இந்த ஒவ்வொரு வார்த்தை கூடயும் வெளியே கூட்டுக்குங்க.
Okay okay. ஆ.
நாதவெளி, விந்து வெளி அப்படின்னு இதுல எல்லாம் வந்து சுத்தமாயாவோட சுத்தமாயாவுடைய உலகங்கள் இத்தனையும்.
ம். மாயோட உலகங்கள். ஓ.
இந்த சக்கராஸ் எல்லாமே வந்து அசுத்தமாயாவோட உலகங்கள்.
ம். ம். சரி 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 சரி. ம்.
உடம்பே அது வகையும் அதையும் வந்து வெளியில இருக்கக்கூடிய இந்த உலகத்தையும் இதையும் வந்து ஒரு மாதிரி தொடர்பு தொடர்புபடுத்தலாம்.
ம்.
மூளையும் இதையும்.
ஓ.
மூளைக்குள்ளே இந்த ஆறு ஆதாரங்கள் இருக்கு. அதாவது புருவமத்திலிருந்து சகசிரா வரைக்கும் இன்னும் ஆறு ஆதாரங்கள் இருக்கு.
ம். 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 ஓகே. ஓ.
இதே ஓரளவுக்கு அக்யூரேட்டா பண்ணிட முடியாது.
ஒரு பண்ணி ஓகே ஓகே. ம்.
இது ஆக்ஞாவை பிட்யூட்ரின்றலாம்,
ம்.
விந்து அங்க, அதுக்கப்புறம் அதுக்கு மேல நாதம்.
ம். ம்.
இந்த நாத வெளியை வந்து என்னது தலாமஸ்,
ம். ம்.
அதுக்கு மேல சிவம்
ஓகே.
ஹைப்போதலாமஸ்.
ஆ ஆ.
இதுக்கு மேல இன்னும் மூணு சுரப்பிகள் இருக்கு, ஆனா இன்னும் கண்டுபிடிக்கப்படல.
ஓ. சரி சரி.
இன்னும் மூணு இருக்கு. நான் எங்கேயோ ஒரு இடத்துல எழுதி வச்சிருக்கேன், இந்த மாதிரி மூணு சுரப்பிகள் எங்கேயோ இருக்கு,
ம். ஓ. ம்.
எதையா ரெஃபர் பண்ணி பார்க்கணும் எழுதி வச்சிருக்கேன்.
சரிங்க சாமி. ம். ம்.